அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய TNPSC Group four எக்ஸாமினேஷனுக்கு ஃப்ரீயாகவே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து What's app number இருக்கும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், குவாலிஃபிகேஷன், எந்த டிஸ்ட்ரிக் அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இதில் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ஃப்ரீயாக அனுப்புவோம். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும், ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜுமே வந்து டெலிகிராமில் கனெக்ட் பண்ணுவோம் அண்ட் ஓஎம்ஆர் சீட்லையும் கனெக்ட் பண்ணுவோம். அதுவுமே வந்து நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC group four syllabus wise வந்து நம்ம ஓல்டு புக் அண்ட் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் வைஸ் வந்து வேர் டு ஸ்டடி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே நம்ம வந்து கவர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் லிங்க் தருவேன், நீங்கள் அதையுமே வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்கால இந்தியா வரலாறு நம்ம ஜிஎஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். பழங்கால இந்திய வரலாறு, நவீன கால இந்திய வரலாறு, இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், இந்திய புவியியல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு ப்ளஸ் நமக்கு வந்து maths reasoning, psychology twenty five mark வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ் ரீசனிங் இருக்குது. அதையுமே வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுற போகிறோம், அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபஸ்ட்டு பழங்கால இந்தியா வரலாறு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனாம் வகுப்புனா ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு வால்யூம். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு வால்யூம். குப்தர்கள் ஆறாம் வகுப்பு மூணாவது பருவம். தென்னிந்திய அரசுகள் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு. ஆறாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம். டெல்லி சுல்தானியம் ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம். விஜயநகர பாமினி அரசுகள் ஏழாம் வகுப்புல இரண்டாவது பருவம். முகலாய பேரரசு ஏழாம் வகுப்புல இரண்டாவது பருவம். மராத்தியர்கள் ஏழாம் வகுப்புல இரண்டாவது பருவம். இது எல்லாமே வந்து பழங்கால இந்திய வரலாறு மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே இதில் வந்து கவர் ஆகுது. மறக்காமல் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து நவீன கால இந்திய வரலாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புக்கு. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் எத்தனாம் வகுப்புனா பத்தாம் வகுப்பு. காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் பத்தாம் வகுப்பு. தேசிய காந்திய காலகட்டம் எத்தனாம் வகுப்புனா பத்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் பத்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. தேசிய சின்னங்கள் ஆறாம் வகுப்புல இரண்டாம் பருவம். பெண்கள் மேம்பாடு ஏழாம் வகுப்புல மூணாவது பருவம். சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஏழாம் வகுப்புல மூணாவது பருவம். தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் ஒன்பதாம் வகுப்பு. உள்ளாட்சி அமைப்புகள் ஒன்பதாம் வகுப்பு.
இந்திய அரசியலமைப்பு பத்தாம் வகுப்புல ஒன்றாவது பருவம், அதாவது பத்தாம் வகுப்புல ஒன்றாவது பருவம். பத்தாம் வகுப்பை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே புக்கு தான் இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு பத்தாம் வகுப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி மத்திய அரசு பத்தாம் வகுப்பு, மாநில அரசு பத்தாம் வகுப்பு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, இந்தியாவின் சர்வதேச உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு. அடுத்து இந்திய பொருளாதாரம், பொருளியல் ஒரு அறிமுகம், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொருளியல் ஒரு அறிமுகம் ஆறாம் வகுப்புல இரண்டாவது பருவம். உற்பத்தி ஏழாம் வகுப்புல ஒன்றாவது பருவம். வரியும் அதன் முக்கியத்துவமும் ஏழாம் வகுப்புல மூணாவது பருவம். பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள் எட்டாம் வகுப்புல ஒன்றாவது பருவம். பணம் மற்றும் பணம் மற்றும் கடன் ஒன்பதாம் வகுப்புல இரண்டாவது பருவம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் கிளை வளர்ச்சி பத்தாம் வகுப்பு. அரசாங்கமும் வரிகளும் இது வந்து பத்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் பத்தாம் வகுப்பு. அதே மாதிரி இந்திய புவியியல், இந்திய அமைவிடமும் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு பத்தாம் வகுப்பு. இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் பத்தாம் வகுப்பு ஜியாகிரபி. வேளாண்மை கூறுகள் பத்தாம் வகுப்பு. இந்திய மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் பத்தாம் வகுப்பு. வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் பத்தாம் வகுப்பு. தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் பத்தாம் வகுப்பு. தமிழ்நாடு மாநில புவியியல் பத்தாம் வகுப்பு. இது எல்லாமே வந்து இந்திய புவியியல் பார்த்தாச்சு, இந்திய பொருளாதாரம் பார்த்தாச்சு, பழங்கால இந்திய வரலாறு, நவீன கால இந்திய வரலாறு, இது எல்லாமே பார்த்தாச்சு. சரிங்களா? இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல், சயின்ஸு. சயின்ஸில் வந்து என்ன என்ன டாபிக் எந்த புத்தகம்னு சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க. வெப்பம் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. வெப்பம் டாபிக் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆறாம் வகுப்புல வந்து இரண்டாம் பருவம், ஏழாம் வகுப்புல வந்து இரண்டாம் பருவம், எட்டாம் வகுப்புல வந்து இரண்டாம் பருவம், ஒன்பதாம் வகுப்புல வந்து இரண்டாம் பருவம், பத்தாம் வகுப்பு. ஓகே. மின் நோட்டவியல் ஆறாம் வகுப்புல வந்து ரெண்டாம் பருவம், ஏழாம் வகுப்புல வந்து ரெண்டாம் பருவம், எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மின்னோட்டவியல். அடுத்து காந்தவியல் மற்றும் மின் காந்தவியல் ஆறாம் வகுப்புல மூணாவது பருவம், எட்டாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு காந்தவியல் மற்றும் மின் காந்தவியல். அடுத்து ஒளியியல் வெளிச்சம் ஏழாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், எட்டாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், ஒன்பதாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், பத்தாம் வகுப்பு. அடுத்து ஒளியியல் சவுண்டு எட்டாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், பத்தாம் வகுப்பு. அடுத்து அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் எட்டாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்பு. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமது சுற்றுச்சூழல் ஆறாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு.
அடுத்து தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றூறுகள் ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் பத்தாம் வகுப்பு. உடல் நலமும் சுகாதாரமும் ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், பத்தாம் வகுப்பு. தாவரங்களின் கடத்துதல், விலங்குகளின் சுற்றோட்டம் வந்து பத்தாம் வகுப்பு. ஓகே, சைக்காலஜி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக வீடியோ தரேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பழங்கால இந்திய வரலாறு, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி எத்தனாவது வகுப்புனா எட்டாம் வகுப்பு. இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி எட்டாம் வகுப்பு. பண்டைய நாகரிகங்கள் சிந்து சமவெளி மட்டும்தான் படிக்கணும். பண்டைய நாகரிகங்களில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் ஒன்பதாம் வகுப்பு. தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் ஒன்பதாம் வகுப்பு. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு, பன்முகத்தன்மையின் அறிவோம், தன்மையினை அறிவோம் ஆறாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் வருவோம், ஃபர்ஸ்ட் பருவம். அடுத்து சமத்துவம் பெறுதல் ஆறாம் வகுப்புல ஒன்றாவது பருவம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆறாம் வகுப்புல இரண்டாவது பருவம். மக்களாட்சி ஆறாம் வகுப்புல மூணாவது பருவம். உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் ஆறாம் வகுப்புல மூணாவது பருவம். அரசியல் கட்சிகள் ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம். மாநில அரசு ஏழாம் வகுப்புல இரண்டாவது பருவம். ஊடகமும் ஜனநாயகமும் ஏழாம் வகுப்புல இரண்டாவது பருவம். மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது எட்டாம் வகுப்பு. குடிமக்களும் குடி உரிமையும் எட்டாவது வகுப்பு. சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல் எட்டாம் வகுப்பு. மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சமயம் எட்டாம் வகுப்பு. அடுத்து பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை எட்டாம் வகுப்பு. நீதித்துறை எட்டாம் வகுப்பு. அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி ஒன்பதாம் வகுப்பு. அரசாங்கங்களின் வகைகள் ஒன்பதாம் வகுப்பு. அடுத்து இந்திய பொருளாதாரம் பார்க்க போகிறோம். பொது மற்றும் தனியார் துறைகள் எட்டாம் வகுப்பு. இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாடம் ஒன்பதாம் வகுப்பு. தமிழக மக்களும் வேளாண்மையும் ஒன்பதாம் வகுப்பு. உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் பத்தாம் வகுப்பு. உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து பத்தாம் வகுப்பு. அடுத்து அறிவியல் பார்க்க போகிறோம். விசையும் இயக்கமும் ஆறாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து ஃபர்ஸ்ட் டேர்மு. அடுத்து எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புல வந்து விசையும் இயக்கமும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து அளவீடுகளும் அளவீடும் கருவிகளும் ஆறாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து ஒன்றாவது பருவம், எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்புல வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து அன்றாட வாழ்வில் வேதியியல் ஆறாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், ஒன்பதாம் வகுப்புல வந்து மூணாவது பருவம், அன்றாட வாழ்வில் வேதியியல். அடுத்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் ஆறாம் வகுப்புல வந்து இரண்டாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து இரண்டாவது பருவம். அடுத்து எட்டாம் வகுப்பு புத்தகத்துல வந்து நம்மை சுற்றியுள்ள மாற்றங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் ஆறாம் வகுப்புல வந்து ஃபர்ஸ்ட் டேர்மு, செவன்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேர்மு, அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு. அடுத்து காற்று மற்றும் நீர் ஆறாம் வகுப்புல வந்து ரெண்டாவது பருவம், அதே மாதிரி எட்டாம் வகுப்பு. செல் உயிரியல் ஆறாம் வகுப்புல வந்து ரெண்டாவது பருவம், ஏழாம் வகுப்புல வந்து ரெண்டாவது பருவம். அடுத்து தாவரங்கள் வாழும் உலகம் ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு இந்த மூணு டேர்மில் இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகுப்புல இருந்துமே வந்து தாவரங்கள் வாழும் உலகம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நுண்ணுயிரிகளின் உலகம் எட்டாம் வகுப்புல எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புல ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து மனித உறுப்பு மண்டலங்கள் ஆறாம் வகுப்புல வந்து செகண்ட் டேர்மு, அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்புல வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படித்தா மட்டும் போதாது. ஒரு சில லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய இந்திய தொடக்கம் முதல் சிந்து சமவெளி நாகரிகம் வரை லெவன்த்து புக்கில் லெசன் வந்து ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் லெவன்த்தில் ஐந்தாவது பாடம் வந்து இருக்குது. குப்தர்கள் லெவன்த்தில் ஏழாவது பாடம். அடுத்து தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி லெவன்த்தில் ஒன்பதாவது பாடம். அடுத்து ஐரோப்பிய அரேபிய துருக்கியரின் வருகை வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பத்தாம் வகுப்பு. பாமினி விஜயநகர அரசுகள் லெவன்த்தில் பன்னெண்டாம் பாடம். முகலாய பேரரசு லெவன்த்தில் பதினாலாவது பாடம். மராத்தியர்கள் லெவன்த்தில் பதினைந்தாவது பாடம். இது எல்லாமே வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து இந்திய தேசிய இயக்கம் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள் லெவன்த்தில் பதினேழாவது பாடம். ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் லெவன்த்தில் பதினெட்டாவது பாடம். நவீனத்தை நோக்கி லெவன்த்தில் பத்தொன்பதாவது பாடம். இந்தியாவில் தேசியத்தின் எழு எழுச்சி ப்ளஸ் டூ புக்கில் ஃபஸ்ட்டு லெசன். தேஸ் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் லெவன்த்தில் டுவெல்த்தில் செகண்ட் லெசன். இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் டுவெல்த்தில் மூணாவது பாடம். காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் டுவெல்த்தில் நாலாவது பாடம். அதே மாதிரி ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் புரட்சிக்கார தேசியவாதத்தின் காலம் டுவெல்த்தில் ஐந்தாவது பருவம். இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் லெவன்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது பாடம். காலனி ஆதிக்கத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு டுவெல்த்தில் எட்டாவது பாடம். இதுக்கு இடையில வந்து இந்திய அரசியலமைப்பு இருக்குது, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. பாலிட்டி புக்கில் தேர்தல் மற்றும் பிரதிநிதி தத்துவம் லெவல்த்தில் பதினோராவது பாடம். உள்ளாட்சி அரசாங்கங்கள் லெவல்த்தில் பன்னெண்டாவது பாடம். சமூக நீதி லெவல்த்தில் பதிமூணாவது பாடம். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல்த்தில் பதினாலாவது பாடம் பாலிட்டி புக்கு. தமிழக அரசியல் சிந்தனைகள் லெவல்த்தில் பதினைந்தாவது பாடம். இந்திய அரசியலமைப்பு டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு லெசன். சட்டமன்றம் டுவெல்த்தில் செகண்ட் லெசன். ஆட்சித்துறை டுவெல்த்தில் தேர்ட் லெசன். இந்திய நிதித்துறை டுவெல்த்தில் ஃபோர்த் லெசன் இந்தியாவில் கூட்டாட்சி டுவெல்த்தில் ஃபிஃப்த் லெசன், இந்தியாவில் நிர்வாக அமைப்பு டுவெல்த்தில் சிக்ஸ்த் லெசன், தேசிய கட்டமைப்பின் சவால்கள் டுவெல்த்தில் செவன்த் லெசன், திட்டமிடலும் வளர்ச்சி அறிவியலும் டுவெல்த்தில் எட்டாவது lesson. So constitution of India பாலிட்டியும் பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக். லெவல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் லெவல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது பாடம். அதே மாதிரி இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் லெவல்த்தில் ஒன்பதாவது பாடம். ஊரக பொருளாதாரம் லெவல்த்தில் பத்தாவது பாடம். தமிழ்நாட்டு பொருளாதாரம் லெவல்த்தில் பதினோராவது பாடம். தேசிய வருவாய் டுவெல்த்தில் செகண்ட் லெசன். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள் டுவெல்த்தில் தேர்ட் லெசன். வங்கியியல் டுவெல்த்தில் ஆறாவது பாடம். நிதி பொருளாதாரம் டுவெல்த்தில் ஒன்பதாவது பாடம். ஸோ இந்திய வரலாறு, ஓல்டு பழங்கால இந்தியா, அதே மாதிரி நவீன கால இந்தியா, இந்திய பொருளாதாரம், இந்திய புவியியல், அறிவியல், இது எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் வேர் டு ஸ்டடி எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ புக்கு ஓல்டு புக்கில் கண் கொடுத்து தான் வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வந்து போட்டுரும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு வந்து டைம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி படிக்காமல் இருக்காதீங்க. டைம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்களும் குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணி ஒரு அரசு ஆலய வேலையில் வந்து அமரலாம். ஓகே, ஸோ நம்முடைய WhatsApp number, contact number எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.